எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம். நம்ம இன்னைக்கு தலைப்பில் என்ன பார்க்க போறோம்னா ஸ்திரீ தீர்க்கம். இந்த ஸ்திரீ தீர்க்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்திரீ தீர்க்கம்னா என்ன? பெண்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பேர் தான் ஸ்திரீ தீர்க்கம். சரி, பெண்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன வேணும்? பணம் தாங்க வேணும். நீங்க எந்த பொண்ணா இருந்தாலும் எந்த யாரா இருந்தாலும் பெண்களுக்கு முதல்ல பணம் இருந்தாதான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இப்போ பணம் இருக்கணும்னா என்ன அர்த்தம்? தொழில் நல்லா இருக்கும். இப்போ தொழில் நல்லா இருந்தால் பணம் நல்லா வரும். இதைத்தான் நம்ம முதல்லயே பார்த்தோம். கேந்திரங்கள் நல்லா இருந்தால் உழைப்பு நல்லா இருக்கும். உழைப்பு நல்லா இருந்தால் பணம் நிறையா வரும். பணம் நிறையா வந்தால் ஸ்திரீ தீர்க்கம் என்கின்ற பெண்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இப்போ ஸ்திரீ தீர்க்கம் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு மேல் போனால் நல்ல அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்றாங்க. அதுவும் குறிப்பா ஏழு ராசிக்கு மேல இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம பேசுறோம். ராசி பொருத்தத்தில் ஆறு ராசிக்கு மேல இருக்கணும். குறிப்பா ஏழாவது ராசிக்கு மேல இருந்தா நல்லா இருக்குன்னு பேசுறோம். ஸ்திரீ தீர்க்கம் அப்படிங்கிறது பதிமூணு நட்சத்திரத்துக்கு மேல இருந்தா நல்லா இருக்குதுங்கிறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தருடைய பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து முதல் பாரியாயத்திலிருந்து அது முடியப்பட்டு இரண்டாவது பாரியாயத்தில் அது தொடங்குது அப்படின்னா அது மத்தியமத்திலிருந்து தொடங்குனா ஸ்திரீ தீர்க்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சிம்பிளா சொல்லியிருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதுலயே கூட நீங்க என்ன சார் புதிய வார்த்தையை விட்டுருக்கிறீங்க பாரியாயம் அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை. அசுவனி முதல் ஆயில்யம் வரை இருக்கிறது முதல் பாகம். இந்த முதல் பாகத்தை தான் பாரியாயம்னு சொல்லணும். ரெண்டாவது மகம் முதல் மூலம் வரை. இப்போ மகம் முதல் சாரி கேட்டை வரை, இதை இரண்டாவது பாரியாயம்னு சொல்றோம். மூலம் முதல் ரேவதி வரை மூன்றாவது பாரியாயம் சொல்றோம். பாரியாயம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு சமஸ்கிருதத்துல போட்டிருக்கலாம், தமிழ்லயே அப்படி பேசியிருக்கலாம். பாகம்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. முதல் பாகம், ரெண்டாவது பாகம், மூணாவது பாகம். இப்போ முதல் பாரியாயம் என்பது அசுவனி முதல் ஆயில்யம் வரை.
இரண்டாவது மகம் முதல் கேட்டை வரை, மூன்றாவது மூலம் முதல் ரேவதி வரை. அவ்வளோதாங்க. சிம்பிளாக வச்சுக்காங்க, உங்களுக்கு பார்க்கறதுக்கு சௌரியமாக இருக்கு. இதெல்லாம் வந்து ஸ்திரீ தீர்க்கத்துக்கு. அடுத்தது ராசி அதிபதிகள். இப்போ ஒரு ஒரு ராசிக்கு ஒவ்வொரு அதிபதிகளாக இருப்பாங்க. இப்போ கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், மிதுனத்துக்கும் கன்னிக்கு புதன், ரிஷபத்துக்கும் துலாத்துக்கு சுக்கிரன், மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கு செவ்வாய், மீனத்துக்கும் தனுசுவுக்கும் குரு, மகரத்துக்கு கும்பத்துக்கு சனி. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்கு. ஆண் புதன், பெண் புதன், ஆண் செவ்வாய், பெண் செவ்வாய், ஆண் சுக்கிரன், பெண் சுக்கிரன், ஆண் குரு, பெண் குரு, ஆண் சனி, பெண் சனி இருக்காங்களா? இதையும் நீங்க நீங்க பார்க்கணும். ராசி அதிபதியை பார்க்கும்போது ஆணுக்கு பெண் நல்லா இருக்கும், பெண்ணுக்கு ஆணும் நல்லா இருக்கும். ஆனா இரண்டும் ஆணா வரக்கூடாது. அதான் அங்க இருக்கிற விஷயம். ஆணும் பெண்ணும் கலந்திருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஆண் சுக்கிரன், பெண் சுக்கிரன், ரிஷப சுக்கிரன் வந்து பெண் சுக்கிரன், துலா சுக்கிரன் வந்து ஆண் சுக்கிரன். இப்படி ஆண் சுக்கிரனுக்கு எந்த மாதிரியான செவ்வாயை நம்ம பொருத்தலாம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். பெண் சுக்கிரனுக்கு எந்த மாதிரி செவ்வாயை நம்ம பொருத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ சுக்கிரன், செவ்வாய், சூரியன், சந்திரன் இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண்ணுன்னு பிரிச்சிருக்கிறாங்க. அப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டியது ராசி அதிபதிகளில் எந்த மாதிரி ராசி அதிபதிகள் யாரை எப்படி சேர்த்துறது, அவங்க எப்படி நண்பராக இருக்கிறாங்க, அதில் எது காம்பினேஷன் நல்லா இருக்கும் அப்படின்னு சேர்த்தோம். இப்போ ராசி அதிபதி நம்ம பார்த்தாச்சு. ராசி அதிபதி எப்படி சேர்த்துறது? சூரியனுக்கு, சந்திரனுக்கு, செவ்வாய்க்கு குருவும் நண்பர்கள். ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். புதன், சுக்கிரன், சனி ஒரு அணி, சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு மற்றொரு அணி. இவங்க இவங்க கூட சேர மாட்டாங்க, அவங்க இவங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்காங்க. அடுத்தது இந்த ராசி அதிபதி பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ இந்த ராசி அதிபதிக்கும் பெண்ணின் ராசியினுடைய அதிபதிக்கும் ஆணின் ராசி அதிபதிக்கும் உள்ள பாகை வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும், அதையும் பார்க்கணும்.
அப் அதுலெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. அப்போ அந்த பாகை வித்தியாசம் பார்க்கும்போது கூட அதில் நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது வரக்கூடாது. இப்படி பார்க்கணும். இது ராசி அதிபதி. வசியம் உங்களுக்கு தெரியுமே, வசிய பொருத்தம் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் வசியமாக இருக்குது அப்படிங்கிறது அது சிம்பிளாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே போட்டிருப்பாங்க வசிய பொருத்தம். இப்போ வசிய பொருத்தத்தை நீங்கள் பார்க்கலாம். இத்தனையும் நீங்கள் பார்த்தாலும் கூட திசா புத்திகள் நீங்கள் பார்க்கணும். அவங்களுக்கு வரக்கூடிய திசா புத்தி என்ன, இவங்களுக்கு வரக்கூடிய திசா புத்தி என்ன, இந்த இருவருக்கும் உள்ள திசா புத்தி நல்ல திசையா கெட்ட திசையா, கூட்டு திசையா வந்தாலும் அது ரெண்டு பேரும் சண்டை இல்லாம நடத்தக்கூடிய திசையா அப்படிங்கிறது பார்க்கணும். கூட்டு திசை இருக்கலாம், ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல திசைகளாக இருந்தால் அது கூட்டு திசையாக இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது. ரெண்டு பேர்த்துக்கு கூட்டு திசையா இருந்து அந்த திசை நாதர்கள் இருவருக்கும் ஆறு எட்டு பன்னெண்டாக இருந்தாலும் அந்த அதிபதிகளாக இருந்தாலும் கூட்டு திசையாக இருந்தாலும் திருமணம் பண்ணக்கூடாது. அப்ப திசா சந்திப்பும் பார்க்கணும், கூட்டு திசையும் பார்க்கணும். ரெண்டு பேர்த்துக்கு ஒரு திசை முடிஞ்சு இன்னொரு திசை ஆரம்பிக்குதுன்னா திசா சந்தி. கூட்டு திசைன்னா ரெண்டு பேர்த்துக்கு ஒரே திசை நடக்கிறது. ரெண்டு பேர்த்துக்கு ஒரே திசை நடக்கலாமா? நடக்கலாம். சில நட்சத்திரங்களுக்கு, சில இதுக்கு நடத்தக்கூடாது. இதெல்லாம் பார்க்கணும். அப்போ கூட்டு திசையா வந்தாலும் கூட அது பாதிக்காமல் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரயில் தண்டவாளம் மாதிரி ரெண்டு திசைகளும் நேராக போயிட்டு இருந்தா அது எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஆனா ரெண்டு திசைகளும் ஒன்றை ஒன்று தாக்கி கொள்ளுகிறதா இருந்தா நமக்கு அது ஆகாது. அப்போ ராசி அதிபதி எப்படி இருக்கணும், திசாபுத்திகள் எப்படி இருக்கணும், வசியம். சார் வசியம் அப்படிங்கிறது இவங்க அவங்கள காதல் பண்றது, அவங்கள நீ காதல் பண்றது. இந்த காலத்துலலாம் வசியமா இருந்துட்டோம்னா அது ஆகிற காரியம். அன்னைக்கெல்லாம் தோட்டம், காடு, வீடு இருந்தது. கணவன் மனைவி இருவரும் ஒரே இடத்துக்கு வேலைக்கு போனாங்க, ஆடி பாடி வேலை செஞ்சாங்க, ஒட்டுக்கா வந்தாங்க, ஒட்டுக்கா இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா? இந்த காலத்துல வசியத்தை பத்தி நம்ம அப்படி பேச முடியுமா? இல்லை. வசியம் இருந்தால் தப்பில்லை, அந்யோன்யமா இருப்பாங்க, ஒருவரை ஒருவர் காதலிச்சு கொண்டே இருப்பாங்க, விட்டு கொடுக்காமல் வாழ்வார். இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை, மகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், ராசி அதிபதி, வசியம் அப்படிங்கிற பத்து பொருத்தங்களை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்த்துருக்குறோம். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பட் உங்களுக்கு இதில் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு நேரம் உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து பார்க்கவும் முடியாது. அது பார்த்தாலும் போர் அடிச்சிடும். அதனால் உங்களுக்கு முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு நான் இன்னைக்கு பகிர்ந்திருக்கிறேன். மீண்டும் நல்ல செய்தியோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் எப்ப